நீங்கள் எப்போவும் டயர்டாக இருக்கீங்களா? ஏதோ ஒரு மன அழுத்தம், நெகட்டிவ் தாட்ஸ், டென்ஷன் உங்கள் வாழ்க்கையோட ஹாப்பினஸை பறிச்சுட்டு போகிற மாதிரி இருக்கா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தான். நீங்கள் இப்போ கேட்டுட்டு இருக்கிறது Power of positivity Tamil, வெற்றி பாதையை காட்டும் உங்கள் தோழி. எத்தனை முறை நீங்கள் உங்களையே குறை சொல்லியிருக்கீங்க? நான் தான் சரியா இல்லை, நான் ஏன் இப்படி இருக்கேன், எனக்கு மட்டும் ஏன் நல்லது நடக்கவே மாட்டேங்குது, இந்த மாதிரி நீங்களும் இருந்தா இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. ஒரு நாளாவது நிதானமா உங்களையே நீங்க கேட்டிருக்கீங்களா? நான் ஆரம்பத்துல இருந்தே இப்படிதான் இருந்தனா, இல்ல நடுவுல ஏற்பட்ட காயத்தால நான் இப்படி மாறிட்டேனான்னு? ஏதோ ஒரு சூழ்நிலையில காயப்பட்டனால இருக்கலாம், அல்லது யார் யாருக்கும் நல்லது நினைச்சாலும் அது உங்களுக்கே கெட்டதா முடிஞ்சனால இருக்கலாம். வாழ்க்கையில சில நேரங்கள்ல நம்மளை உடைத்து சுக்குநூறாக்குற மாதிரி சம்பவங்கள் நடக்கும். சிலர் சொன்ன வார்த்தை, சிலர் கொடுத்த காயம், நம்ம செய்த தவறு, இதெல்லாம் சேர்ந்து நம்ம மனசுல தெரியாத ஒரு வலி மனசுக்குள்ள எங்கேயோ தேங்கி தங்கி போயிருக்கும். அந்த வலிதான் சில சமயம் நம்ம போலியான சிரிப்புல கூட தெரியும். ஆனா அதை யாரும் பார்க்க மாட்டாங்க. நம்ம சின்ன வயசுல திரும்ப திரும்ப கீழே விழுந்தாலும் எழுந்து ஓடுவோம். ஆனா மனசு வலியில விழுந்தா மட்டும் ஏன் நம்மளால எழுந்துக்க முடியாம போயிடுறோம்? நமக்கே நம்ம மேல நம்பிக்கை குறைஞ்சிடுச்சு. நம்மளை ஹீல் பண்ணும் சக்தி நம்ம கிட்ட இருக்குன்னு நாம மறந்துட்டோம். நீங்க நினைக்கலாம், என் வாழ்க்கை ஏற்கனவே ரொம்ப கஷ்டமா இருக்கு, நான் இதுல இருந்து வெளியே வரணும், நிம்மதியான வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிறேன், இதெல்லாம் நடக்குமான்னு கேட்டா அது பாசிபிள் தான். எக்ஸாம்பிள், நம்ம உடம்பை எடுத்துக்கோங்க. கையில் அடிபட்டு ரத்தம் வருதுன்னு வச்சுக்கோங்க. வெளியில இருந்து மருந்து போட்டாலும் காயம் ஆறும். மருந்தே போடலைனாலும் 2-3 நாள்ல தானா காயம் ஆறி போயிடும். நம்ம உடம்புக்கு நேச்சுரலா ஹீலிங் பவர் இருக்கு. நம்ம உடம்பு போலதான் நம்மளுடைய மனமும் செல்ஃப் ஹீலிங் கெப்பாசிட்டி இருக்கு. அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? நம்ம நம்மளை கவனிச்சுக்கிட்டாலே போதும். ஒருவேளை இப்போ நீங்க இந்த வீடியோ கேட்குற நிமிஷத்துல கூட உங்க உள்ளுக்குள்ள ஒரு வலி இருக்கலாம். உங்க வாழ்க்கையில ஏதோ ஒன்று சரியில்லாம இருக்கலாம். ஒருவேளை நீங்க தன்னையே இழந்த மாதிரி ஃபீல் பண்ணிட்டு கூட இருக்கலாம். ஆனா நான் சொல்ல வர்றது ஒரு உண்மை. நீங்க முடிந்தவளோ முடிந்தவனோ இல்லை, நீங்க காயப்பட்டு இருக்கீங்க. ஒரு தாய் ஒரு குழந்தைய உலகத்துக்கு கொண்டு வரும்போது எவ்வளோ ஒரு பெயின் இருக்கும், எவ்வளோ ஒரு வலி வேதனை இருக்கும். உங்க மனசு காயப்பட்டு வலியில இருக்கு. மனதளவுல புது பிறப்பு நடக்கிற நிலையில நீங்க இருக்கீங்க. உங்களுக்குள்ள ஒரு அற்புத சக்தி இருக்கு. அதை நீங்க மறந்து போனதால தான் உங்க மனவலியை குணப்படுத்த முடியாம இருக்கீங்க. அதை நீங்க மீண்டும் உணர ஆரம்பிச்சீங்கன்னா வாழ்க்கை மொத்தமா மாறிடும். இன்னைக்கு இந்த வீடியோ உங்க மனசுல உங்களால ஹீல் ஆக முடியும்னு ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். ஒரு புது வெளிச்சத்தை பார்ப்பீங்க. வீடியோவை முழுமையா பாருங்க. இதுக்கு முன்னாடி செல்ஃப் ஹீலிங்க்கு நம்ம சேனல்ல பார்ட் 1 உங்களை நீங்களே சரி செய்து கொள்ளுங்கள்னு ஒரு வீடியோவும், பார்ட் 2 வீடியோவா உங்களை நேசிக்க கற்றுக்கொள்ளுங்கள்னு வீடியோவும் போட்டிருக்கேன். அந்த வீடியோ நிறைய பேர் ஹீலிங் ஆகுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு. நிறைய குட் ரிவ்யூஸ், கமெண்ட்ஸ் நீங்கள் அதில் பார்க்க முடியும். உங்களுக்கும் ஒரு தெளிவு கிடைக்க அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கலனா இந்த வீடியோ முடிஞ்சதும் சேனலில் செக் பண்ணி பாருங்க. லிங்க் கீழே கொடுத்துருக்கேன். யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், உங்களுக்கு மன ஆறுதலையும் கொடுக்கும்.
இது ஒரு மோட்டிவேஷனல் வீடியோ இல்லை, இது உங்க மன அமைதிக்கான தேடல். இந்த வீடியோ பார்க்குறவங்க மனவழியில தனியாக தான் இதை கேட்பீங்க. அதனால நீங்க வாங்கன்னு பேசாம ஒருமையில நான் பேச போறேன். ஒருமையில பேசுறதால மரியாதை இல்லாம பேசுறேன் அப்படி நீங்க நினைச்சுக்க வேணாம். நீ உன்னை ஹீல் பண்ணணும். இப்படி ஒருமையில நான் பேசும்போது உங்ககிட்ட டைரக்டா பேசுற மாதிரி கனெக்ட் ஆகும். உங்க மனசு ரியல் என்னன்னு புரிஞ்சுக்க உதவும். அதுக்காக தான் நான் இப்படி ஒருமையில பேச போறேன். உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். நீ உன்னை ஹீல் பண்ண ரெடியா இருக்கியா? எனக்கு தெரியும் நீ ரொம்ப ஸ்ட்ராங்கான பர்சன்னு, உன்னால கண்டிப்பா முடியும். இந்த கேள்விக்கான உன்னோட பதில் எஸ் I am ready அப்படிதான் இருக்கும்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் உன்னோட பதிலை கமெண்ட்ல சொல்லு, I am ரெடின்னு. அதை பார்க்குற மற்றவங்களுக்கும் அது ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுக்கும். ஏன்னா இப்போ நீ சொல்ல போகிற வார்த்தைகள் உன் வாழ்க்கையை மாற்றும். இப்போ நான் சொல்ல போற வார்த்தைகளை எனக்கு பின்னாடி உன் மனசுக்குள்ளேயே நீ சொல்லிக்கோ. நான் போதும் எனக்கு, நான் சரியா இருக்கேன், என்னால என்ன ஹீல் பண்ணிக்க முடியும், யாரும் என்ன காயப்படுத்த அனுமதிக்க மாட்டேன், நான் என்ன உண்மையா நேசிக்கிறேன். இப்போ நான் சொன்ன இந்த வார்த்தைகளை நீ உண்மையா உணர்ந்து சொல்ல ஆரம்பிச்சா உன் வாழ்க்கையும் உன்னோட உடம்பும் மனமும் சேர்ந்து ஒரு புதிய வாழ்க்கை பயணத்துக்கு ஆரம்பமாகும். இப்போ நம்ம பார்க்க போறது நம்பர் 1, உணர்தலுக்கான தருணம். Why we suffer? ஏன் நம்ம கஷ்டப்படுறோம்? சில சமயம் நம்ம வாழ்க்கையில ஏதேதோ தவறா நடக்குது. ஆனா எதுக்குன்னு நமக்கே புரியாது. யாருமே துன்பத்துல இருக்க ஆசைப்பட மாட்டாங்க. ஆனா ஏன் சிலர் எப்போதும் துன்பத்திலேயே இருக்கிறாங்க? நீங்களும் இப்படி கண்டிப்பா யோசிச்சிருப்பீங்க. எல்லாருக்கும் நல்லது நடக்குது, ஆனா எனக்கு மட்டும் ஏன் நல்லதே நினைச்சாலும் கெட்டதா முடியுதுன்னு. உண்மை சொன்னா நம்ம வாழ்க்கை நம்ம நினைச்ச மாதிரி இல்லாம போறதுக்கு வெளி உலகம் மட்டும் காரணம் தப்புன்னு நம்ம சொல்லிட முடியாது. நம்ம உள்ளுக்குள்ள நம்ம நடத்துற மனப்போர் தான் காரணம். ஒரு காயம் நம்ம கண்ணுக்கே தெரியாம உடம்புல தங்கி போன மாதிரி நம்ம மனசுல சில ஆறாத காயங்கள், புண்கள் வடுவா இருக்கு. அதுதான் உனக்கு ஒரு ஒரு நாளும் வலிக்க வைக்குது, வலியை கொடுத்துட்டே இருக்கு. அந்த புண்கள் எங்க இருக்கு, எங்க இருந்து வந்தது தெரியுமா? ஒருவேளை நீ குழந்தையா இருந்தப்போ உன்னை யாராவது குறை சொல்லியிருக்கலாம், உன்னால முடியாது, நீ வேஸ்ட் அப்படின்னு. ஒருவேளை நீ யாரையாவது நம்பி நிறைய அன்பு பாசம் வச்சிருப்ப, அவங்க உனக்கு வலியை கொடுத்துட்டு போயிருப்பாங்க. சில சமயம் வாழ்க்கை நம்ம பிளான் பண்ண மாதிரி எதுவுமே நடந்திருக்காது. அந்த வேதனை, அந்த துரோகம், அந்த தோல்வி, இது எல்லாமே உன் மனசுல ஒரு தடத்தை விட்டுட்டு போயிருக்கு. நீ அதை மறந்துட்டேன்னு நினைச்சிட்டு இருப்ப, ஆனா அது மறையல. கடன் வாங்கினா வட்டி ஏறிட்டே போற மாதிரி அது நம்ம உள்ளுக்குள்ள நச்சு மாதிரி வலிய குடி வச்சிருக்கு. அதுதான் காரணம். இன்னைக்கு நீ கஷ்டப்பட்டாலும் சிரமப்பட்டாலும் காரணம் புரியாம இருக்கிறதுக்கு காரணமே அதுதான். எப்போவோ நடந்து முடிஞ்ச ஒரு விஷயம், ஃபேமிலிக்குள்ள ப்ராப்ளமா இருக்கலாம், ஃப்ரெண்டுனால நீங்க பட்ட கஷ்டம், ரிலேஷன்ஷிப்னால கூட இருக்கலாம், நீ நம்பிக்கை வச்ச ஒரு மனுஷனால துரோகத்தை சந்திச்சனால கூட இருக்கலாம், அல்லது சின்ன வயசுல இருந்தே உன்னை உன்னோட வீட்டில், ஸ்கூல்ல உன்னை சுத்தி இருக்க மற்ற எல்லாருமே உன்னை மட்டம் தட்டி உன்னை கஷ்டப்படுத்தினதால உனக்குள்ள காயம் பட்டு பாசத்துக்காகவும் அன்புக்காகவும் ஏங்கி போய் எல்லார்கிட்டேயும் பாசத்தை எதிர்பார்த்து ஏமாந்து உன் மனசு காயப்பட்டு போயிருக்கும். இதுல ஒன்னா கூட இருக்கலாம், இப்ப சொன்ன எல்லாமே கூட இருக்கலாம். இது எல்லாத்தையும் நினச்சி நினச்சி மனசு தாங்க முடியாம வருத்தப்பட்டுட்டே இருக்கு. நம்ம சொசைட்டி சொல்லுது, ஸ்ட்ராங்கா இரு, வலி இருந்தாலும் வலியை வெளியே காட்டாம மறைச்சு வச்சுக்கணும்னு. ஆனா மனசுல மறைச்சு வச்சுக்க கூடாது. அதை வச்சுக்காத, விட்டுரு. நீ வெளியில ஹீல் பண்ண முயற்சி பண்ற, ஹீல் ஆகிட்ட மாதிரி ஆக்ட் பண்ற. ஆனா உன் காயம் உனக்கு உள்ளதான் இருக்கு. உனக்கு ஏன் கஷ்டமா இருக்கு? நடந்த ஏதோ ஒரு விஷயம், உன்னை பாதிச்ச ஏதோ ஒரு விஷயத்த உன்னால ஏற்றுக்கொள்ள முடியாம இருக்கிறதால தான். உன் வாழ்க்கையில நீ பார்த்த கஷ்டங்கள் இதுக்கு மேல என்ன ஆகணும், எல்லாமே ஆகிடுச்சு அப்படின்னு அந்த கஷ்டத்தை பார்த்து பயந்து ஓடுற. ஆனா உன் மனசு சொல்லுது, அந்த இடத்துல நின்னு பாரு, என்ன நடந்துச்சுன்னு என்ன கேளு, என்ன புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லுது. நமக்குள்ள ஒரு எனர்ஜி ஃப்ளோ இருக்கு. ஆங்கர், கில்ட், ஒரி, ஃபியர் இதெல்லாம் அந்த எனர்ஜி ஃப்ளோவை பிளாக் பண்ணுது. அந்த பிளாக்கேஜ் தான் உடம்புல வெளிப்படுது. சிலருக்கு ஆன்சைட்டி, சிலருக்கு அலர்ஜி, சிலருக்கு ஸ்லீப்லெஸ் நைட்ஸ், சிலருக்கு டிப்ரெஷன். எல்லாம் பாடி சொல்ற லாங்குவேஜ் தான். உன் மனசு நான் சுகமா இல்லை, என்னை கேளு, என் காயத்தை சரி பண்ணுன்னு கேக்குது. பண்ணலைன்னா என்ன ஆகுது? ஆன்சைட்டினால புதுசு புதுசா உடல்நிலை பாதிக்குது. நீங்க கவனிச்சிருப்பீங்க, நம்ம வாழ்க்கையில ஸ்ட்ரெஸ் அதிகமா இருக்கிற நாட்கள்ல உடம்பும் சரியில்லாம இருக்கும். அது சும்மா இல்லை, அதுதான் மைண்ட் பாடியோட கனெக்ஷன். நம்ம மனசு துன்பப்பட்டா உடம்பும் பதிலடி கொடுக்குது. ரெண்டும் நமக்கு வலியை தான் கொடுக்குது. நல்ல எனர்ஜி கொடுத்தா உடம்பும் ஹீல் ஆகுது. அதுதான் உண்மை. நீங்க உங்களையே சரி செஞ்சா உங்க வாழ்க்கையும் சரியாகும். நீ இப்போ நினைச்சு பாரு, உனக்கு நடந்த எல்லா வலியும் உன்னை உடைக்க வரல, அது உன்னை தட்டி எழுப்பதான் வந்திருக்கு. நீ அதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா நீ தான் உன் வாழ்க்கையோட மருத்துவர். உனக்கு நீ தான் சிறந்த மருத்துவர். உன்னை நீயே சரி பண்ணிக்க முடியுங்கிறத புரிஞ்சுக்காம உன்னோட மனசை யாராலையும் குணப்படுத்தவே முடியாது. உன் மனசை குணப்படுத்துற ஒரே ஒரு மருத்துவர் நீ மட்டும்தான். இதை நல்லா மனசுல வச்சுக்கோ. ஹீலிங்னு சொல்றப்ப அந்த அதிசயம் வெளியில இருந்து வரணும்னு நினைக்காதீங்க. வெளியில இருந்தெல்லாம் வராது. உனக்குள்ள இருந்து தான் அந்த அதிசயம் நடக்க ஆரம்பிக்கும். ஏதாவது மனவலியை நீங்க உணர்ந்தா அதுல இருந்து தப்பிச்சு ஓடாதீங்க. அதை புரிஞ்சுட்டு அதுல இருந்து பாடத்தை கத்துக்கோங்க. எல்லாமே வாழ்க்கையில பாடம் தான். நீ உன்னையே திரும்ப கேட்க ஆரம்பிச்சா உன்னோட வலி மாறி உன் வாழ்க்கையில வெளிச்சம் வரும். அதுதான் ஹீலிங்கோட ஆரம்பம். அதுதான் உன் சக்திக்கான எழுச்சி. நீ ரெடியா இருக்கியா? உனக்குள்ள இருக்க அற்புத சக்தியை நீ எழுப்பணும். உன்னை மனதளவுல குணப்படுத்திக்க நிறைய விஷயங்களை தொடர்ந்து பார்க்கலாம். நீங்க ஹீல் ஆக ரெடியா இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு இப்போவே கமெண்ட் பாக்ஸ்ல I am ready for ஹீலிங்னு comment பண்ணிட்டு வாங்க. உங்களை மாதிரி மன கஷ்டத்துல வலியில இருக்கவங்களுக்கு யூடியூப் இந்த வீடியோவை சஜஸ்ட் பண்ணும். கஷ்டப்படுறவங்களுக்கு நீங்க பண்ற ஒரு உதவியா இதை பண்ணுங்க. 5 செகண்ட் வெயிட் பண்றேன். வீடியோவை பாஸ் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணிட்டு வாங்க. ஓகே, கமெண்ட் பண்ணிட்டீங்களா? இப்போ வீடியோவை கண்டினியூ பண்ணலாம். நம்பர் 2, உங்களுக்குள்ளே இருக்கும் அற்புத சக்தி, the forgotten power within you.
நீ உன்னையே பல முறை குறை சொல்லிட்டு இருக்க. ஆனா ஒரு நாளாவது உன்னோட உள்ளம் எவ்வளவு வலிமையானதுன்னு நினைச்சு பார்த்திருக்கியா? உனக்குள்ள ஒரு அற்புத சக்தி இருக்கு. ஆனா நீ அதை உணராம போனதுதான் உன் வாழ்க்கை முழுக்க நடந்த மிகப்பெரிய தவறு. ஒரு காயம் பட்டா உடம்பு தானாவே சிகிச்சைய ஆரம்பிக்குது. நம்ம கையில வெட்டுப்பட்டாலும் ஒரு நாள் தானாவே அந்த காயம் மூடி ஆறி சரியாகிடும். உண்மைதானே? அதே மாதிரி தான் உன் மனசு காயப்பட்டாலும் அதுக்கும் செல்ஃப் ஹீலிங் பவர் இருக்கு. பிரச்சனை என்னன்னா, நாம அந்த பவரை நம்ம மறந்துட்டோம். நாம எப்பவுமே வெளி உலகத்துல இருந்து தான் எல்லாத்துக்கும் பதிலை தேடிட்டு இருக்கோம். இந்த மருந்து தான் என்னை சரி பண்ணும், அவன் தான் எனக்கு ஹாப்பினஸ் கொடுப்பான், அவ தான் எனக்கு ஹாப்பினஸை கொடுப்பா அப்படின்னு. என் ஃப்ரெண்டு பேசினாதான் என் வாழ்க்கையில நிம்மதி கிடைக்கும், அவங்க தான் என்னை கம்ப்ளீட் பண்ணுவாங்கன்னு. இப்படி நீங்க உங்களையே தப்பா டிசைன் பண்ணி வச்சிருக்கீங்க. ஆனா உண்மை என்ன தெரியுமா? நீ முழுமையானவள், நீ முழுமையானவன், நீங்க தான். எந்த பொருளும் எந்த மனிதனும் உன்னை கம்ப்ளீட் பண்ணவே முடியாது. ஏன்னா நீ தான் உன் வாழ்க்கையின் தொடக்கம். தனியாக தான் இந்த உலகத்துக்கு வந்த. ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், பார்ட்னர் இவங்க எல்லாருமே உன் வாழ்க்கையில ஒரு பகுதி மட்டும்தான். அவங்களால ஹாப்பினஸ் உனக்கு கிடைக்கும், கஷ்டமும் கிடைக்கும். உன்னை நீயே உனக்கு பிடிச்சதை பண்ணி ஹாப்பியாக வச்சுக்கவும் முடியும். உன் வாழ்க்கை பயண தொடக்கத்துல நீ தனியாக தான் இந்த உலகத்துக்கு வந்த. முடிவு நீ இருந்தாதான் கம்ப்ளீட் ஆகும். இப்போ உனக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உன் இதயத்துல, உன் ஆன்மால ஒரு அற்புத ஒளி இருக்கு. அதுதான் இயற்கையோட டைரக்ட் கனெக்ஷன். நீ மனசுல நல்லதே நினைச்சா அந்த எனர்ஜி உன்னோட உடம்புல பாயும். நீ நல்ல வார்த்தை பேசினா அந்த ஃப்ரீக்குவன்சி உன் வாழ்க்கையில நல்லதை கவர்ந்து கொண்டு வரும். இதுலதான் ரகசியமே இருக்கு. இயற்கைன்னு நினைக்கிறவங்களுக்கு இயற்கை, கடவுள்னு நம்புறவங்களுக்கு கடவுள், யூனிவர்ஸ் பவரை பிலீவ் பண்றவங்களுக்கு யூனிவர்ஸ். சிம்பிள். நீ உனக்குள்ள பல முறை என்னால இந்த பர்சன் இல்லாம இருக்க முடியாதுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தா God, nature, inner soul, universe, whatever it is, சரி இது உன்னால முடியாதுன்னு நீயே தான் ஃபிக்ஸ் பண்ற, புரியுதா? ஆனா இன்னைக்கு நீ சொல்லு, நான் ஹீல் ஆகுறேன், நான் சரியாகிறேன், நான் மீண்டும் எழுந்து வருவேன்னு சொல்லு. அப்போ காட், யூனிவர்ஸ், நேச்சர் எல்லாரும் ரிஃப்ளெக்ட் பண்ணுவாங்க. சரி இதுதான் உண்மை, உன்னால முடியும்னு. அதுக்கான பவரை நீ அன்லாக் பண்ண முடியும். உன் வார்த்தைகள், உன் எண்ணங்கள், உன் உடம்புக்கும் மனதுக்கும் இந்த ஹீலிங் வைப்ரேஷன் தான் மருந்து. நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, வார்த்தை ஒரு சக்தி, நீ பேசுற வார்த்தை உன் வாழ்க்கையை உருவாக்குதுன்னு. இதுல அர்த்தம் உள்ளது. இதை சொல்லும்போது ஒரு பாட்டு ஞாபகம் வருது. வண்டி ஓட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும், அந்த இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும். இந்த பாடல்ல வாழ்க்கைக்கு தேவையான அர்த்தங்கள் நிறைய நிறைஞ்சிருக்கும். கடைசியில வரிகள் வந்து அதில் அர்த்தம் உள்ளது அப்படின்னு வரும். அது எல்லாமே உண்மையான வரிகள். இது என்ன பாட்டுன்னு கண்டுபிடிச்சவங்க கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ எண்ட்ல நான் சொல்றேன். இந்த வீடியோ முடிஞ்சதும் அந்த பாட்டை 2 வாட்டி கேளுங்க, அதுல பல அர்த்தங்கள் புரியும். ஓகே, இப்போ நான் சொன்ன அர்த்தம் புரிஞ்சுதா? வார்த்தை ஒரு சக்தி, இதில் அர்த்தம் உள்ளது. இதுல நிறைய அர்த்தம் இருக்கு. அதை புரிஞ்சுக்கிறதுக்கு நாம கொஞ்சம் சிந்திக்கணும்.
ஒரு சின்ன எக்ஸாம்பிள், ஒரு தாய் தன்னோட குழந்தை மேலே வச்ச பாசத்தால தினமும் நீ நல்லா இருக்கணும், நீ வலிமையானவன், நீ வாழ்க்கைய ஜெயிக்க பிறந்தவன், நீ ரொம்ப அறிவாளி, புத்திசாலின்னு சொல்லி சொல்லி வளர்த்தாங்க. அந்த குழந்தை வளர்ந்ததும் எல்லா சோதனைகளையும் தாண்டி வெற்றி அடைஞ்சான். அப்ப யார் அவனை வலிமையாக்கினா? அந்த அம்மா சொன்ன நல்ல வார்த்தைகள் தான். அதே போல நீயும் உன்னோட மனசுக்கிட்ட அப்படிதான் பேசணும். உன் உள்ளத்துக்கு அன்பா பேசணும். அப்பதான் உன்னோட ஹீலிங் ஆரம்பிக்கும். இப்போ நீ உன் கண்ணை மூடி ஒரு நிமிஷம் நான் சொல்றத கற்பனை பண்ணிப்பாரு. கண்ணை மூடிக்கோங்க. 3 டைம்ஸ் மூச்சை மெதுவாக கவனிச்சு உள்ளே இழுங்க, வெளியே விடுங்க. நான் கவுண்ட் பண்ணுறேன். 1, 2, 3. உன்னோட இதயத்தை பாரு. உன் இதயத்தில் ஒரு ஒளி பிரகாசிக்குது. அந்த ஒளியை கற்பனை பண்ணு. அந்த ஒளி மெதுவாக உன் உடம்பை சுற்றி வெளிச்சம் போல பரவுது. அந்த வெளிச்சம் உன்னோட வலியை, உன்னோட பயத்தை, உன்னோட கோபத்தை, உனக்குள்ள பதிஞ்சு போயிருக்க பழைய வலிகள் எல்லாத்தையும் மெதுவாக சுற்றி வளைச்சு ஒரு மருந்து போல படர்ந்து அந்த ஒளி கரைக்குது, உன்னை குணப்படுத்துது. நீ அதை ஃபீல் பண்ணு. உன்னால் உணர முடியுதா? கண்டிப்பாக உணர முடியும். அது உன்னோட உயிர் சக்தி. அதுதான் உன்னோட ஹீலர். நீ அதை பார்த்துட்ட. பார்க்க முடியலனா கவனம் இல்லாமல் பண்ணால் உணர முடியாது. திரும்ப வீடியோவை முன்னாடி ஓட்டி ட்ரை பண்ணு. 2-3 டைம்ஸ் கூட ட்ரை பண்ணு. உன்னால் நிச்சயமாக உணர முடியும். உன்னோட அந்த உயிர் சக்தி உனக்குள்ளதான் இருக்கு. நீ அதை ஆக்டிவேட் பண்ணணும். எப்போ நீ உன்னையே நம்ப ஆரம்பிக்கிறியோ அந்த சக்தி உயிர் பெற்று செயல்பட தொடங்கும். அதுதான் இயற்கை. நீயே உன் மருந்து. நீ உன்னையே அன்பா அணைச்சிக்கோ. உன் கடந்த காலத்தையும் மன்னிச்சிடு. ஏன்னா உன் இதயத்துல ஒளி பிரகாசிக்கணும்னா முதல்ல நீ அதை சுற்றி மூடி இருக்கிற இருட்டை போக்கணும். உனக்குள்ள இருக்கும் அந்த சக்தி அது உன்னை வலியில இருந்து எழுப்ப தயாரா இருக்கு. உனக்கு கை கொடுத்து தூக்கி எழுப்ப தயாரா இருக்கு. நீ ரெடியா இருக்கணும். உன்னோட ஹீலிங் ஆரம்பிக்கணும்னா முழுசா நம்பு. உன்னை காப்பாத்திக்க உன்னால முடியும்னு நம்பு. Number 3, healing steps. ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க பெயர் கவிதா. நம்மள ஒருத்தி ஒருத்தர் மாதிரி தான் அவங்க. கவிதா வாழ்க்கை ஒரே ஸ்ட்ரகிள். யார்கிட்டையும் சொல்ல முடியாத மனவேதனை, துரோகம், உடல் சோர்வு, தன்னம்பிக்கை குறைவு. எல்லாரும் அவளை ஸ்ட்ராங்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அவளுக்குள்ள ரொம்ப காலங்களா உடைந்து போயிருந்தாங்க. ஒரு நாள் கவிதா தன்னையே கண்ணாடியில பார்த்தாங்க. முகத்துல சிரிப்பு இல்லை, கண்களில் உயிர் இல்லை. அவ தன்னையே கேள்வி கேட்குறா, என்னாச்சு எனக்கு? நான் ஏன் இப்படி மாறிட்டேன்? அந்த நிமிஷத்துல அவ அழுதா. ஆனா அந்த அழுகை தான் அவளோட ஹீலிங்க்கு ஆரம்பமா இருந்துச்சு. கவிதா முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிட்டாங்க. நான் வெளியில தேடுற லவ், கேர், ஹீலிங் அதை யாராலையும் எனக்கு கொடுக்க முடியாது. அதெல்லாம் எனக்குள்ள இருந்து தான் ஆரம்பிக்கணும். அப்புறம் அவ வாழ்க்கையில ஒரு புதிய முடிவு எடுத்தா. நான் என்ன மன்னிச்சுக்கணும். கண்ணாடியை பார்த்து கவிதா அவகிட்ட அவளே பேச ஆரம்பிச்சா. மன்னிப்பு என்பது மற்றவருக்காக இல்லை, அது எனக்காக தான்.
கவிதா ஒவ்வொரு நாளும் 10 நிமிஷம் அமைதியாக இருந்தாங்க. மூச்சை கவனிச்சாங்க. பழைய நினைவுகள் வந்தது. ஆனால் அவங்க அதை பார்த்து பயந்து ஓடலை. அவங்க அதை கேள்வி கேட்டு புரிஞ்சுக்கிட்டாங்க. மெல்ல மெல்ல வலியில இருந்து விடுதலையை பெற்றுக்கிட்டாங்க. சில நாட்கள் கழிச்சு அவளுக்குள்ள ஒரு அமைதி வந்தது. அவ சொன்னா, நான் என் காயத்தை மறைக்கல, நான் அதை ஆற செய்தேன், நானே அதை ஆத்திக்கிட்டேன் அப்படின்னு. Step 1, accept the pain. அதை ஏற்றுக்கொள். வலி உன்னை உடைக்க வந்தது இல்லை, உன்னோட ஆழத்தையும் பலத்தையும் காட்ட வந்தது. அதை ஏத்துக்கோங்க. ஆமா, இது நடந்ததுன்னு சொல்லுங்க. ஏற்றுக்கொள்வது என்பது தோல்வி அல்ல, அது தொடக்கம். Step 2, forgive and release. மன்னித்து விடு. நீங்க உங்களையே குறை சொல்லிக்கிட்டு இருந்தாலோ அல்லது யாராவது உங்களை குறை சொல்லிட்டு வதைத்து கஷ்டப்படுத்தி இருந்தாலோ நீங்க அதை மன்னிச்சு விட்டுடுங்க. ஏன்னா மன்னிக்கிறது தான் நம்ம ஆன்மாவுக்கான மருந்து. சொல்லுங்க, நான் பழைய காயங்கள் எல்லாத்தையும் விடுறேன், என் இதயம் இப்போ சுதந்திரமா இருக்கு, நான் சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு தினமும் சொல்லுங்க. Step 3, self love talk. நீங்களே உங்களோட பேசிக்கிறது. தினமும் உங்களோட நீங்க பேசுறது. மிரர்ல உங்களை பார்த்து சொல்லுங்க, நான் உன்னை நேசிக்கிறேன், நான் குணமாகிக்கிட்டே இருக்கேன், நான் நம்பிக்கையோட இருக்கேன், நான் முன்ன விட ரொம்ப தன்னம்பிக்கையோட இருக்கேன் அப்படின்னு உங்களை பார்த்து நீங்களே சொல்லுங்க. இதுல மேஜிக் இருக்கு. உன்னோட ஒரு ஒரு வார்த்தைகளும் உன் டிஎன்ஏவுக்கே மாற்றம் செய்யும். அந்த அளவுக்கு வார்த்தையில பவர் இருக்கு. ஸ்டெப் 4, உன்னை மதிக்கிற பழக்கம். Respect and love yourself. உன்னை ஹீல் பண்ணணும்னா முதல்ல உன்னை நீ மதிக்கணும். கண்ணாடி முன்னாடி நின்று நான் முக்கியமானவள், நான் முக்கியமானவன், என் உயிருக்கு அர்த்தம் இருக்குன்னு சொல்லுங்க. உன்னை குறை சொல்லிட்டே இருக்காத. நீ சும்மா உன்னையே மிஸ்டேக்னு சொல்லிட்டு இருக்காத. நீ மிஸ்டேக் இல்லை, நீ ஒரு மிராக்கிள். எவ்வளோ பிரச்சனை உனக்கு இருந்தாலும் நீ ஸ்ட்ராங்கா ஹீல் ஆகிறதுக்கான வழியை தேடிக்கிட்டு இருக்க. இந்த வீடியோல பார்த்துக்கிட்டு இருக்க. உன் காயங்களை குணப்படுத்தி நீ உன் வாழ்க்கைய நிம்மதியா வாழ எப்போ நீ வழியை தேட ஆரம்பிச்சியோ அப்போவே உனக்கான வழி ஓப்பன் ஆகி உனக்காக காத்துக்கிட்டு இருக்கு. தினமும் உன்னோட நல்ல பக்கங்களை கவனிச்சு பாரு. உன்னால ஏதோ ஒன்று நல்லதா நடக்குது, அதுக்கு நன்றி சொல்லு. அதுதான் செல்ஃப் ஹீலிங்கின் சீக்ரெட் ஃபார்முலா. ஸ்டெப் 5, நம்பிக்கை உன் மருந்து. Faith is your medicine. சில காயங்கள் மருந்தால இல்லை, நம்பிக்கையால தான் ஹீல் ஆகும். நீ உன்கிட்டையும் பிரபஞ்சத்துக்கிட்டையும் பேசணும். எனக்கு தெரியும் எல்லாம் நல்லதுக்காக தான் நடக்குதுன்னு. இப்படி சொல்லும்போது உன் உடம்பும் உன் மனமும் அமைதியாகும். நீ உண்மையா உன் மீது நம்பிக்கை வச்சிருக்கனா உன் வாழ்க்கை உன்னோட ஹீலிங் கதையை எழுத ஆரம்பிக்கும். ஸ்டெப் 6, கிராட்டிடியூட் ப்ராக்டிஸ். நன்றி சொல்லும் பழக்கம். ஒவ்வொரு நாளும் 3 விஷயம் எழுதி அல்லது மனதால் சொல்லி நன்றி சொல்லணும். எனக்கு கிடைத்த நல்ல அன்பான குடும்பத்திற்காக நன்றி. நான் வலிமையா இருக்கேன், அதற்கு நன்றி. உங்க வாழ்க்கையில கிடைத்த நல்ல விஷயம் 3 கண்டிப்பா இருக்கும். மறக்காம நன்றி சொல்லுங்க. நன்றி சொல்ற சக்தி தான் நெகட்டிவ் எனர்ஜியை டிசால்வ் பண்ணும்.
யூனிவர்ஸ் எப்போ கிராட்டிடியூடை கேட்குது தெரியுமா? நான் என்னிடம் உள்ளதை மதிக்கிறேன்னு நீங்கள் சொல்லும் போது அப்போ யூனிவர்ஸ் பாசிட்டிவ் எனர்ஜிக்கு சொல்லுது, சரி இன்னும் கொடுக்குறேன் உனக்கு, இன்னும் நிறைய நன்மையானதை உன் வாழ்க்கையில் தரேன் அப்படின்னு தரும். Step 5, silence and meditation. அமைதியோடு இருக்கிறது. தினமும் 10 நிமிஷம் அமைதியாக இருங்க. எந்த சத்தமும் இல்லாமல், எந்த ஃபோன், எந்த தாட்டும் இல்லாமல். அந்த சைலன்ஸில் உங்கள் ஆன்மா பேசும், அதை கேளுங்க. உங்கள் உணர்வு உங்ககிட்ட பேசும். அங்கே தான் உங்கள் சக்தி புதைந்து இருக்கு. நீயும் கவிதா மாதிரி ஹீல் ஆகணும்னா ஆண் பெண் யாராக இருந்தாலும் முதல்ல உன் வாழ்க்கை மீது நம்பிக்கை வைக்கணும். கடந்த காலம் ஒரு கதை தான், அது முடிஞ்சிருச்சு. ஆனால் உன் கதை இன்னும் முடியலை. நீ இன்னும் உயிரோட இருக்க, உன் ஒளி இன்னும் மங்கி போகலை. யூனிவர்ஸ் உனக்கு இன்னும் நிறைய பிளஸ்ஸிங்ஸை வச்சிருக்கு. நீ உன்னையே ஹீல் பண்ண ஆரம்பிச்சா உன்னை சுற்றி இருக்கும் எல்லாமே மாற தொடங்கும். ஏன்னா நம்ம ஃப்ரீக்வன்சி மாறும்போது நம்ம வாழ்க்கையும் மாறும். இதுதான் உண்மை. Heal yourself and you will heal your world. Number 6, mind body connection. உன் மனசோட நம்பிக்கை, வார்த்தை, எண்ணங்கள் எல்லாம் உடம்பை பாதிக்கும். உன்னோட எண்ணங்கள் மற்றும் உணர்வுகள் உடம்புல எனர்ஜி ஃப்ளோவை மாற்றும். அது என்னென்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். Number 1, mind controls body. மனம் உடம்பை வழிநடத்தும். எக்ஸாம்பிள், நீங்கள் கோவப்படும் போது உங்கள் கைகளில், வயிற்றில் ப்ரெஷர் ஏற்படும் அல்லது செஸ்ட் டைட்னஸ், இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க. இதுதான் ப்ரூஃப் உங்கள் மனசு உடம்பை இயக்குதுங்கிறதுக்கு. ஹீலிங்கில் மனசில் பாசிட்டிவ் தாட்ஸ் வச்சு ரிலாக்ஸ் பண்ணுனா உடம்பும் நேச்சுரலி காம் ஆகும். Number 2, emotions affect health. உணர்வுகள் உடல் நலத்தை பாதிக்கும். Negative emotions, anger, fear, guilt இது எல்லாமே உடலில் ஒவ்வொரு செல்லையும் ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸை உண்டாக்கும். Positive emotions, love, gratitude, forgiveness உங்கள் உடலில் ஹீலிங் ஹார்மோன்ஸை ரிலீஸ் பண்ணும். இதுதான் காரணம் daily meditation, gratitude journaling, healing affirmations இது உங்கள் பாடிக்கே மெடிசன் மாதிரி ஒர்க் பண்ணும். Number 3, healing frequencies. உங்கள் வார்த்தை, நினைவு, சிந்தனை இது எல்லாமே எனர்ஜியை ப்ரொடியூஸ் பண்ணும்னு இப்போ தெரிஞ்சுக்கிட்டோம். Soft gentle words, self love, affirmations இது உங்கள் செல்ஸில் வைப்ரேஷனை ஏற்படுத்தும்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இதுதான் ஹீலிங் ரீஜெனரேஷன் ப்ராசஸை ஆக்சலரேட் பண்ணும். அதனால தான் பண்டைய நடைமுறைகள், மந்திரம், பிரார்த்தனை, ஜபம் இது எல்லாமே மைண்ட் பாடி ஹீலிங்கில் பர்ஃபெக்ட் எக்ஸாம்பிளாக சொல்ல முடியுது. Number 4, awareness and breath. Stress, pain, anxiety இதை குறைக்கிறதுக்கு உதவும். நீங்கள் ஆழமாக இன்ஹேல் பண்ணி மெதுவாக எக்ஸேல் பண்ணும்போது ஹார்ட் ரேட் ஸ்லோவாகும், பிளட் ப்ரெஷர் ஸ்டேபிளைஸ் ஆகும், மைண்டும் ரிலாக்ஸ் ஆகும். இந்த சிம்பிள் ப்ராக்டிஸ் தான் direct mind body connection.
Number 5, practical tips. சரியாக செய்கிறதுக்கான வழிகளை பார்க்கலாம். தினமும் 5லேருந்து 10 நிமிஷம் அமைதியான இடத்துல உட்காருங்க. டீப் பிரீத்திங் பண்ணுங்க. Inhale, hold, exhale. மைண்டில் பாசிட்டிவ் தாட்ஸை நீங்கள் சொல்லலாம். I am healing, I am ஸ்ட்ராங்னு. உங்கள் பாடியில் இருக்க டென்ஷன், பெயின் இது எல்லாத்தையும் நோட்டீஸ் பண்ணுங்கள். அமைதிப்படுத்தி ரிலீஸ் பண்ணுங்கள். இது எல்லாத்தையும் கன்சிஸ்டண்ட்டாக ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா உங்கள் மைண்டில் எனர்ஜி ஷிஃப்ட் ஆகி உடல் தானாக ஹீல் ஆக ஆரம்பிக்கும். மைண்ட் பாடி கனெக்ஷனோட பிரின்சிபிள், உங்கள் மனசு பாசிட்டிவாக இருக்கும்போது உடல் அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணும். ஹீலிங்கில் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நம்ம மைண்டை கண்ட்ரோல் பண்ணுறது தான். மனசில், இதயத்தில் ஒளி வரும்போது உடம்பும் அந்த வைப்ரேஷனை ஃபாலோ பண்ணும். அதுவே உண்மையான செல்ஃப் ஹீலிங் மிராக்கிள். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையோட ஒரு பெரிய உண்மையை புரிஞ்சுக்கிட்டோம். நம்ம வலியை யாரும் சரி செய்ய முடியாது. ஆனால் நாம நம்ம மனசை புரிஞ்சுக்கிட்டோம். நம்ம உணர்வுகளை ஏற்றுக்கிட்டோம். நம்ம மனசு மற்றும் உடம்போட பேச கற்றுக்கிட்டோம். அதுதான் ஹீலிங்க்கு ஸ்டார்டிங் பாயிண்ட். நம்ம துன்பத்தில் இருந்தோம், ஒரு தெளிவு இப்போ வந்துச்சா? உங்களுக்குள்ள இருக்க ஒரு லைட், அதை நீங்கள் உணர்ந்தீங்களா? அந்த லைட்டு தான் உங்களுக்குள்ள ஸ்பார்க்காக இருந்து வாழ்க்கையை மாற்ற போகுது. நீங்கள் நினைவில் வைங்க, நீங்கள் உங்களை நம்பும்போது யூனிவர்ஸ் உங்களுக்கான பிளெஸிங்ஸை பிளான் பண்ணுது. உங்களோட ஹீலிங் இன்னைக்கு தொடங்கிடுச்சு. உங்கள் மூச்சு தான் மருந்து, உங்கள் வார்த்தை தான் சக்தி, உங்கள் மனசு தான் உங்கள் ஆலயம். உங்கள் மனசை சுத்தமாகவும் தெளிவாகவும் வச்சுக்கோங்க. இன்னைக்கு நீங்கள் செஞ்சது ஒரு சின்ன முயற்சி இல்லை, அது உங்கள் வாழ்க்கையை மீண்டும் உருவாக்கும் முதல் அடித்தளம். So take a deep breath now. Inhale peace, exhale pain. மூச்சை உள்ளே இழுக்கும் போது அமைதியை இழுங்க, வெளியே விடும்போது உங்கள் துன்பங்களை வெளியே விட்டுருங்க. You are your own healer. You are your own miracle. நினைவில் வைங்க, உங்கள் வாழ்க்கையோட டாக்டர் நீங்கள் தான். உங்கள் மனசு காம் பண்ண உங்களால் மட்டும்தான் முடியும். உங்கள் பாடியை ஹீல் பண்ணும் பவர் உங்களுக்குள்ளேயே தான் இருக்குது. ஹை ஃப்ரீக்குவன்சியில் யூனிவர்ஸோட உங்களை கனெக்ட் பண்ணுறதும் நீங்களே தான். So don't wait, start now. உங்களை நீங்களே குணப்படுத்திக்கோங்க. உங்கள் முழு வாழ்க்கையும் குணமடைகிறத நீங்களே பார்ப்பீங்க. ஏன்னா நீங்கள் உங்களுக்குள்ளே மாறும்போது வெளியே உள்ள அனைத்தும் அழகாக மாற தொடங்கும். இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஸ்பயர் பண்ணியிருந்தா லைக் பண்ணுங்க. மற்றவங்களும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சா ஷேர் பண்ணுங்க. உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் வார்த்தைகள் தான் என்ன மோட்டிவேட் பண்ணும் பூஸ்டர். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய இன்னும் நிறைய பயனுள்ள காணொளி வந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் ஜேர்னியை சப்போர்ட் பண்ணும் இன்னும் நிறைய கண்டென்ட் நம்ம சேனலில் வரும். Power of positivity Tamil. வெற்றி பயணத்தில் உங்களுக்கு துணையாக தோழி நான். நன்றி.